அந்த மனிதர் ஈமான் கொண்டதாக வரலாறு இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய குணம் நம்மள்ட்ட மன்னிக்கிறது மறைக்கிறதும் நம்மளுக்கு வரணுங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிந்து வாழக்கூடியவர்களாக இருப்போம். இந்த குணத்தை நம்ம பெற்றிருக்கோமா? யாரை மன்னிச்சிருக்கோம், யாரை மறந்துருக்கோம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான், உங்களுக்கு ஏற்கனவே கேட்டிருப்பீங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு அல்லாஹ் ஒரு பெரிய சிஃபத்தை எப்படி கொடுத்துருந்தாண்டா, யாரையாவது பார்த்துட்டாங்கண்டா அவங்க செய்யற பாவம் தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கு. அவங்க ஒளி செய்யும் போது அந்த தண்ணியில இருந்த பாவங்கள் கரைந்து போறதெல்லாம் அவங்களுக்கு காட்டி கொடுப்பான் அல்லாஹ். இப்ப அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் இந்த சிஃபத்து எனக்கு வேணாம், இந்த மனிதனுடைய குறையை நான் தெரிஞ்சு நான் என்ன செய்ய போறேன், அந்த மனிதரை நான் வெறுக்க பிரியப்படலை, எனக்கு இந்த குறை வேணாம், என்னை விட்டு இதை நீக்கிறேன்னு துவா கேட்டாங்களாம். அப்ப பிறருடைய குறை இப்ப நம்ம என்ன செய்யறோம், தூண்டி ஆராய்ஞ்சு யார்கிட்ட என்ன தவறு இருக்கு, யார்கிட்ட என்ன குறை இருக்கு, அதை நம்ம பாக்குறது, அடுத்தவங்ககிட்ட போய் கே சொல்றது, அதுல உண்மை இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம அப்படி அப்படிப்பட்ட வாழ்க்கை வேணாங்கிறதுக்கு இந்த ரெண்டு குணமும் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு யாருமா சொல்ற? கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. ம் அப்ப இந்த ரெண்டு குணம் நம்மளுக்கு போதும் தானே, பன்னெண்டு குணம் வேணாம்ல. யாரு சொன்னாங்கிறதே தெரியாத ஒரு அட்ரஸா இருந்தோம்னா அட்ரஸ் இல்லாத கடிதமா? அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது ரெண்டாவது ரெண்டு குணம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரெண்டாவது குணம். அவங்ககிட்ட இருக்கிற ரெண்டு குணம், இரக்கம் காட்டுவது, அன்பு காட்டுவது. ஒரு மனிதர் மேல இரக்கப்படுவது, ஒரு மனிதர் மேல முஹப்பத்து வைப்பது. இன்னைக்கு யாரை பார்த்தாவது இறக்கப்படுறோமா? இறக்கப்பட்டுட்டோம்டா நம்மளுடைய அமல்கள் வீணாகாது. நம்ம மேலேயே நம்மளுக்கு இரக்கம் இல்லையே, அல்லாஹ் கொடுத்த உடம்பு மேலேயோ அல்லாஹ் கொடுத்த உயிர் மேலேயே நம்மளுக்கு இரக்கம் இல்லாம அன்பு இல்லாம வாழும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த முபாரக்கான குணம் நம்மள்ட்ட வருவதற்கு அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிரவுன் பிரவுன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஒன்பது தடவை மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டான், என்னை மன்னிச்சிருங்க, விட்டுருங்க, நான் வந்து ஈமான் கொள்றேன் ஈமான் கொள்றேன்னு கேட்டான். ஆனா ஒன்பது தடவையும் அப்புறம் மாறிட்டான். அப்பதான் செங்கடல்ல அவன் மூழ்கடிக்கப்பட்டான். அப்ப கூட மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னா, உன்னுடைய ரப்ப கொண்டு நான் ஈமான் கொள்றேன் மூசாவே அப்படின்னா. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் அந்த இடத்துல அல்லாஹ் என்னைய ரசூலாக வைத்திருந்தால் நான் மன்னித்திருப்பேன் பிறகு உன்னைண்டாங்க. சுபஹானல்லாஹ். அவன் மேல இறக்கப்பட்டிருப்பேன், அவன் மேல முஹப்பத்து கொண்டிருப்பேன்றாங்க. அப்படிப்பட்ட ரசூலுக்கு உம்மத்தாக இருக்கிற நாம யார் மேல இறக்கப்படுறோம், யார் மேல முஹப்பத்து வச்சிருக்கோம்? ஏன்னா நீ யாருமே ஒரு இதா கேட்கறது மாதிரி எனக்கு தெரியல, அதனால வேகமா போயிருவோம். அடுத்த ரெண்டு குணம் சித்திகுல் அக்பர் குணம். சித்திகுல் அக்பர் ரஹமத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குணம் ரெண்டு, ஹக்கு சதக்கா.
உண்மைக்கு சொந்தக்காரர் யாருண்டா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படிப்பட்ட உண்மை நம்மகிட்ட இருக்கா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு நாள் கூட சதக்கா செய்யாத பொழுது புலந்தது இல்லையா, அடைந்தது இல்லை. இன்னைக்கு நாம அந்த அளவுக்கு சதக்கா செய்யறோமா? அவ்வளவு அவங்கள மாதிரி அள்ளி கொடுக்க முடியாட்டாலும் நம்மகிட்ட இருக்கக்கூடியதுல காலையில மாலையில இரவு சூரியன் உதிக்கிற கால நேரத்துல யா அல்லாஹ் இந்த சதக்காவை கொண்டு என்னுடைய இந்த நாள் இந்த ஆரம்பிக்கிற நாளுடைய முசீபத்துகளை நீக்கி விடு யா அல்லாஹ். அந்த இரவு நேரத்துல ஒரு சதக்காவை கொடுத்து யா அல்லாஹ் இந்த இந்த பகலெல்லாம் பாதுகாத்தது போல இந்த இரவையும் நீ பாதுகாத்து தா யா அல்லாஹ், பாவம் இல்லாத வாழ்க்கையை கூடிய அல்லாண்டு சதக்கா செய்வதற்கு முன் வரக்கூடிய பெண்கள் ஆண்கள் எத்தனை பேர் இருக்கும்? அப்ப அந்த ஹக்கான வாழ்க்கை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஹக்கான விஷயங்களுக்கு எத்தனையோ சான்றுகள். அதனால அந்த ஹக்கை நம்ம இன்ஷா அல்லாஹ் உண்மையின் உறைவிடமான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பின்பற்றிய இரண்டு குணம். அடுத்தது உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ரெண்டு குணம், நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. இன்னைக்கு நன்மையை ஏவுறது நம்ம குடும்பத்துக்குள்ள கூட கிடையாது. தொழு தொழுன்னு சொன்னாலும் நம்ம குடும்பத்துல என்ன சொல்லிடுவாங்க, பகமுழுக்கும் தொழு தொழுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் எப்ப தொழுவனோ அப்ப தொழுவேன். ஓது ஓதுன்னு சொன்னால் ஓதி இருக்கையில பிள்ளைங்கள்ட்ட நம்ம சொல்றோம் அதை எடுத்து ஓதுமா அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன சொல்றோம், நான் ஓதும் போது ஓதிக்கிருவேன். அப்ப என்ன அப்புறம் என்ன செஞ்சது, எனக்கு அது வெறுத்து போச்சு அழுத்து போச்சு அப்படின்னு இருக்கிற நாம பெண்களான நாம கணவருடைய வருமானத்துல அந்த மாதிரி அழுத்து போச்சு வெறுத்து போச்சுன்னு இருக்கோமா? கொஞ்சோண்டு பணம் குறைஞ்சிட்டா கூட அந்த மனுஷர்களை போட்டு என்ன பாடுபடுத்துறோம். பணம் இருந்தா அந்த அந்த கணவருடைய த தகுதி வேற, பணம் இல்லாத கணவருடைய தகுதி வேற. அப்படித்தானே கேட்டகரியா தானே வாழ்ந்து கொண்டு இருக்கோம் உலகத்தில் உள்ள பெண்கள் எல்லாருமே, என்னையும் சேர்த்தே. அப்ப பார்க்கிற அலி அலில்லாஹு தஆலா உமர் பார்க்கிற அலில்லாஹு தஆலா என்ன சொல்றாங்க, நன்மையை ஏவுங்க தீமையை தடுங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடியவர்களை கூட நம்ம கணவர் நம்ம பிள்ளைகளை நன்மையை ஏவுறதுக்கு மிக மிக யோசனை. காலை சுபு தொழுகையை தொழுதுட்டு வாங்க, ஒரு காலையில நான்காம் கலிமா ஒரு ஐம்பது தடவை ஓதுங்க, ஒரு பத்து தடவை ஓதுங்க, அல்லாஹ் நம்மளுக்கு பரக்கத்து தருவான் அப்படின்னு ஏவக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கும்? தொழுதுட்டு வர்ற ஆண்கள் பெண்களை பார்த்து இன்னைக்கு இந்த அவுராத்தெல்லாம் ஓதிட்டீங்களா ஓதி இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய ஆண்கள் எத்தனை பேர் இருக்கும்? அந்த மாகுல்ல நம்ம வாழ்றோமா? அப்ப நன்மையை ஏவுறதும் தீமையை தடுப்புறதும் எப்படி வரும்? அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்தது உஸ்மான் ரலி அல்லாஹு தாலாவுடைய ரெண்டு குணம். உஸ்மான் ரலி அல்லாஹு தாலாவுடைய குணம் என்னண்டா, அனைவருக்கும் ஏழை உணவு தேவை உள்ளவர்களுக்கு உணவு வழங்குவது, இரவு நின்று வணங்குவது. இந்த ரெண்டு குணம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போலாம் ரொட்டியும் ரொட்டி சுட்டு கொடுக்கறது பெரிய உணவாக இருந்துச்சு. ஏன் இப்போ எங்களுடைய வய காலத்துல எல்லாம், இப்போ உள்ள காலத்தை சொல்லல, நாங்கள் வளர்ந்த காலத்தை சொல்றேன், ரொட்டிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏதாவது ஒரு முசீபத்தை நீங்கணும்னா என்ன செய்வாங்க, பெரியவங்க ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க. இப்போ வீட்டுக்கு ரொட்டி சுடுறதே பெரிய பாடா இருக்கு.
இதுல நான் மிஸ்கின்க்கு வேறு தனியாக ரொட்டி சுட்டு கொடுக்குறோமா? நம்மளுக்கு ஏதாவது ஒரு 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 அல்லாஹ் பாதுகாக்கணும், ஏதாவது நம்மளுக்கு சங்கடங்கள் முசீபத்துகள் வரும்போது என்ன செய்வோம்? நான் பத்து மிஸ்கினுக்கு உணவு கொடுக்குறேன், எந்துக்கிறோமா இல்லையா? அதை என்ன செய்யணும்? ஆக்கி கொடுக்குறோமா? டோக்கன் வாங்கி கொடுத்துருவோம். தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கறது. அந்த காலத்துல ஆள் உயர ரொட்டின்னு அடுக்குவாங்க. அடுக்கிற ரொட்டின்னு தனியா விற்கும், செய்வாங்க. செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு பணம் கொடுத்து வாங்கி செய்வாங்க. அப்படிலாம் இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டா இப்ப வந்து ரொம்ப என்ன செய்யறோம், சொகுசான வாழ்க்கை. ரசூலுல்லாஹ்வுடைய துவா இல்லையா, என்னுடைய உம்மத்துகள் சொகுசாக வாழணும். எதுக்கு சொன்னாங்க? அமலுக்கு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம அவர்கள் கேட்ட துவாவுல விதவிதமான பழங்கள், விதவிதமான உணவுகள், ஒரு உணவு இருக்கையிலே இன்னொரு உணவு, தண்ணீர்ல தான் எத்தனை வகை. ஒரு வீட்டுல போய் தாகமா இருக்கு தண்ணி தாங்க நம்ம கேட்க கேட்டுட்டோம்டா, நீங்க அவங்க என்ன தண்ணி குடிப்பீங்க? நீங்க கார்பரேஷன் வாட்டர் குடிப்பீங்களா? இல்லம்மா, என்ன மறந்து போயிருது. தண்ணி தானே நம்ம கேட்டோம், இத்தனை தண்ணி கேட்குறாங்களே. என்னம்மா அக்கா பீனா, அம்மா பீனா, தா தங்கச்சி பீனா, எல்லா பீனாவும் சொல்லி அந்த தாகம்லாம் நின்றதுக்கு பிறகு ஒரு டம்ளர்ல தண்ணி வருது. அப்ப நான் ஏன்னா நம்ம போறவங்களும் என்ன செய்யறோம், நான் கேன் தண்ணி குடிக்க மாட்டேம்மா, நான் அதை குடிக்க மாட்டேன். ஏன்னா தண்ணியில இத்தனை வகை வந்துருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, தாக தண்ணீரை காசு கொடுத்து வாங்கப்படும் ஒரு காலம் வரும். இப்ப எல்லார் வீட்லயும் காசு கொடுத்து தண்ணி வாங்குற காலம் குடிச்சுக்கிட்டு தானே இருக்கும். இந்த தே வரலாறு தெரிஞ்சவங்களும் அதுலதான் இருக்கும். இல்லை நான் தண்ணி குடிச்சலாம் காசு கொடுத்துலாம் தண்ணி குடிக்க மாட்டேன்டா வீட்டுல தண்ணி இருக்காது. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் உணவு கொடுப்பதும் இரவு வணக்கமும். இன்னைக்கு நம்மகிட்ட எத்தனை பேர்கிட்ட இரவு வணக்கம் இருக்குங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். பகல் நேரம் எல்லாம் நம்மளுடைய துவாவெல்லாம் நம்ம கேட்கறதுமா, எனக்கு அதத்தா இதத்தா அப்படின்னு அல்லாட்ட கேட்கிறோம். இரவுல அல்லாஹ் என்ன செய்யறான், உனக்கு என்ன வேணும்னு கேட்கிற நேரம் இரவு நேரம். அல்லாஹ் கேட்கிறான், உனக்கு ஆஃபியத்தை தரவா, உனக்கு ரிசுக்க தரவா, உனக்கு எல்லாம் கேட்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், ஆயில தரவான்னு கேட்கிற அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும், எந்திரிச்சு வணங்கக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மானிடம் பெறக்கூடியவர்களாக இருப்போம். நபிமார்களுடைய வாழ்க்கை எல்லாமே தஹஜ்ஜத்துடைய நேரத்துலதான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க எல்லா நபிமார்களும். நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துனியாவை விழித்து பார்த்த நேரமும் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். யாக்கூபு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகாரம் பண்ணினதும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தது அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். அப்ப அந்த இரவு வணக்கம் நம்மள்ட்ட யார்கிட்டலாம் இருக்கு, யாரையெல்லாம் அல்லாஹ் சொல்லுது இரவு வணக்கசாலியை ஆக்க போறான் அப்படிங்கிறதுக்கு துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய குணம் ரெண்டு.
ரெண்டு அவங்க குணம் என்ன, கல்வி யானத்துல சேர்ந்தவர்களாக இருந்தாங்க, மார்க்கத்தில் வீரம் உள்ளவர்களாக இருந்தாங்க. கல்வி யானம், நாங்க கல்வியின் பட்டணம் என்றால் அதனுடைய தலைவாசல் அலி ரலியல்லாஹு தஆலாவாக ஆகும்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு கல்விங்கிறது நம்மள்ட்ட எல்லாம் ஒரு வியாபார நோக்கமாக போயிருச்சு. பிள்ளைகளை அல்ஹம்துலில்லாஹ் படிக்க வைக்கிறோம், உலக கல்வியை படிக்க வைக்கிறதுல தவறே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை புகுத்தி ஐவேளை தொழுகையை, அந்த கடமை வயசு வந்துருச்சு, அந்த பிள்ளைய தொழுகை ஏவி படிக்க வைக்கிறோமா? காலையில ஏழு மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும், அதனால புள்ள இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறட்டும் அப்படின்னு தூங்க போடுற பெற்றோர்கள் தான் அதிக பெற்றோர்கள் இப்போ உள்ள மாவுள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளையாக இருந்தாலும் ரப்ப வணங்கக்கூடிய பிள்ளையாக நம்ம வளர்த்துருக்கோமா? தொழுகை நிலைநாட்டுற பிள்ளையாக வாங்கி வளர்த்துருக்கோமா? நான் இப்ப சமீபத்துல ஒரு பையனை படி பார்த்தேன், காலேஜில் படிக்கிற பையன், வியாழக்கிழமை நோன்பு வச்சிருக்கான். நான் கேட்டேன், காலேஜில் என்னப்பா செய்வேன், லீவ்ல வந்திருக்க, நோன்பு வச்சிருக்க, இப்ப கா ஏன் காலேஜில் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு யார் சொன்னா? ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற புள்ள, அந்த தாய் தந்தையுடைய வளர்ப்பு. வியாழக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாதுன்னு யாருமா சொன்னா? நான் அங்கேயே நோன்பு தான் வைப்பேன். நான் வியாழக்கிழமை நோன்பை விட முடியல, என்னால் விட்டாலும் அன்னைக்கு பூரா எனக்கு ஏதோ ஒரு எதையோ விட்டது மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, அதனால வைக்கிறேங்கிறான் அந்த பையன். அப்ப அப்படியும் வளர்த்திருக்கிற தாய் தந்தை உலகத்துல வளர்த்தன செய்யறான். அப்ப யாரை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நம்மளுக்கு ரிஸ்க் கொடுக்குறான்னு தெரியல. அப்ப நம்ம பிள்ளைகளையும் அந்த வரிசையில கொண்டு வரக்கூடாது, நம்ம சந்ததிகளையும் அந்த வரிசையில வரக்கூடாது. அல்லாஹ்ட்ட கேட்கணும், கேட்டதோட மட்டும் இல்லை, நம்ம முயற்சி செய்யணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஒட்டகத்தை கட்டி போட்டுட்டு ஃபி அமானில்லா சொல்லுங்கன்ட்டாங்க. ஒட்டகத்தை விட்டுட்டு நீங்க ஃபி அமானில்லா சொல்லுங்கன்னு சொல்லல. ஏன் கட்டி போடுறோம்? அந்த கயிறு வாங்கணும், அந்த ஒட்டகத்தை எப்படி கட்டுனாங்கன்னு நிற்கும், அந்த கயிறுக்கு அந்த மரம் தாங்குமா, அந்த கட்டை தாங்குமா, சிந்திச்சு கட்டி போடணும். பலமுள்ள யானை தான், ஒரு இழுவை இழுத்தா அது மரமே சாஞ்சிரும். மரத்தையே முறிக்கக்கூடிய ஆற்றல் அந்த யானைக்கு கொடுத்துருக்கான். ஆனா அல்ல அது அதை வந்து அது மைண்ட்ல என்ன பதிவாயிருது, இந்த சங்கிலியில கெட்டவுமே இந்த சங்கிலியில இருந்து நம்ம அந்து போக முடியாதுங்கிற ஒரு எண்ணத்தை அது உள்ளத்துல இருந்ததுனாலதான் அந்த யானை அந்த சங்கிலியில கட்டுப்பட்டு கிடக்கு. அது நினைச்சிச்சுன்னா அத்துக்கிட்டு போயிடலாம், எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப நாம மார்க்கம்ங்கிற அந்த வீரத்துல கட்டுப்பட்டு இருந்தோம்டா எந்த தவறுக்குள்ளேயும் நம்ம போக முடியாது. என்ன நடந்தாலும் சரி, எத்தனை நடந்தாலும் சரி, என் மார்க்கத்துல இதுதான் நடக்குது, அடுத்தவங்களை பார்த்து நான் எதையுமே மாத்திக்கிற மாட்டேன். பிறந்த நாள் கல்ச்ச க கலாச்சாரம், வெட்டிங் டே கலாச்சாரம், ஏதாவது ஒரு என்ன இருபத்தி நாலு மணி நேரம் ஒரே டே தான். அந்த நாள் அந்த டே இந்த டே எல்லா டேயும் கொண்டாடக்கூடியவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம்ங்கிறது எந்த நாளும் ஒரு நாள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மள்ட்ட தானே இருக்கு. அந்த மார்க்கத்துக்காக நம்மளுடைய உழைப்பு என்ன இருக்கு? யாரை கொண்டு நம்ம நம்ம திருந்தணும்? நம்மளை கொண்டு யாரு திருந்திருக்கா? நம்ம குடும்பம் திருந்திருக்கா? ஒரு வீட்டுல சுபுவுடைய தொழுகைக்கு எல்லாரும் எந்திரிச்சு போய் லைட்டு எரிஞ்சா மலக்குமார்கள் சபு சபாக வருவாங்களாம். சுபஹானல்லாஹ், எல்லாம் பாதுகாக்கணும்ல. லைட்டை அமர்த்திட்டு தூங்குறாங்க அப்படின்னு தொழுகிற பெண்கள் எத்தனை பேர்? வாங்கு சத்தம் கேட்டும் நம்ம எந்திரிச்சு தொழுக போகாத பெண்கள், தொழுகாத தொழுக முடியாத பெண்கள் எத்தனை பேரு? முதுமை வரட்டும் பார்த்துக்கிறலான்னு யாரும் இருக்க முடியாதே. முதுமை வரத்தொட்டி நம்ம ஹயாத்து இருக்குமா தெரியாதே. இளமையில தொழுகக்கூடிய தொழுகை தானே அல்லாஹ் கேட்பான். இளமையை எப்படி நீ கழித்தாயின்னு தான் நல்லா கேட்பான். அப்ப அதுக்குள்ள வணக்கத்தை நம்ம ரெடியா இருக்கோமா? மார்க்கத்துக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நம்மளுக்கே நம்ம ஒண்ணுமே செய்யலையே, சேமிப்பு வைக்கலையே. அல்ல நாளைக்கு நம்ம பேங்க்ல எவ்வளவு பணம் போட்டு வந்த, எத்தனை வீடு கட்டி விட்டுட்டு வந்த, என்ன என்ன சொத்து தேடிட்டு வந்திருக்க நல்லா கேட்க மாட்டானே. நம்மளுடைய டெபாசிட் டெபாசிட் பண்ணி இருக்கிறதெல்லாம் அமல்ல தானே இருக்கணும். அந்த அமல்கள் நம்ம தூக்கி செல்லணுமே. தூக்கி செல்லும் போது உன்னால தூக்க முடியாது, க அமலின் கணம் நன்மையின் கணம் அதிகமா இருக்குன்னு அல்லாஹ் தாலா மலக்குகள் நம்மளுக்கு உதவி கொடுப்பானாமே. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு ஒரு வெயிட்டை தூக்கி நடந்துகிட்டு இருக்கோம், யாரோ தெரியாதவங்க வந்து இங்க தாங்கம்மா நான் தூக்கிட்டு வரேன்னு வாங்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க அந்த நேரம் நம்மளுக்கு எப்படி தெரிவாங்க? அப்படியாவது தெரிவாங்க. நம்மளை நம்மளுக்கு அல்லாஹ் தாலா உதவிக்கு இப்படி ஒரு ஆளை கொண்டாந்து விட்டுட்டானே, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அதோட விடுவோம். நம்ம எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம், அல்லாஹ் தாலா எனக்கு இப்படி உதவிக்கு ஒரு ஆளை கொடுத்தான் ஆளை கொடுத்தான் ஆளை கொடுத்தான் அப்படி சொல்லுவோம். அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் நம்ம ஏடுகளை நம்ம தூக்கிட்டு போகும்போது மலக்குமார்களை அனுப்பி என்னுடைய அடியானுக்கு நீ உதவி செய்யணும் நல்லா அனுப்புனேன்டா. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாம இருக்கிறேன்டா, மார்க்கத்தை பெற்றவர்களாக, கல்வியில் சிறந்தவர்களாக, குர்ஆன் காட்டிய வழியில். குர்ஆன் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்கல, என்ன சொல்லி கொடுக்கல? அதை எல்லா விஷயமுமே ஒரு பெண்ணுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒரு பெண்ணுக்கு என்னென்னலாம் வேணாம், ஒரு ஆணுக்கு என்னென்ன விஷயம் இருக்கு, ஆணுக்கு எதெல்லாம் வேணாம், மார்க்கத்தில் நம்ம எப்படி வாழணும் எப்படி இருக்கணுங்கிறத அல்லாஹு தாலா அக்கு வேற ஆணி வேற அந்த குர்ஆன்ல ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்துல அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கானே. திருப்பி திருப்பி ஒரு ஒரு ஆயத்துக்களை சொல்லுவான் அல்லாஹ், திரும்ப திரும்ப சொல்லுவான். அப்ப அப்படி சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த வழிமுறையான அந்த கல்வியை நம்ம எத்தனை பேர் உள்ளத்துல ஏந்தி வாழக்கூடியவர்களாக இருக்கோம். இந்த பனிரெண்டு நற்குணங்களும் நம்மள்ட்ட எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்தித்து நம்மளுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா நபி சலாம்.